Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே ஈஸியாக அதே நேரத்தில் ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய pulithanni எப்படி வைக்கலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த pulithanni செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிராம் எடை இருக்கிற தோசை புளி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சைஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பெரிய லெமன் சைஸுக்கு வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த தோசை புளியை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கோங்க. அந்த பவுலுக்கு வந்து மாற்றினக்கப்புறமா ஒரு ரெண்டு கப்பு வந்து நல்ல தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் தண்ணி. இந்த அரை லிட்டர் தண்ணியில் வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு இதை நல்லா வந்து ஊற விடுங்க. ஊற விடும் போது அப்படியே கட்டியை வந்து போட்டுற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியில் வந்து ஊற போடுங்க. இந்த மாதிரி ஊற போட்டால் அது வந்து தண்ணியில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். இதை வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். இப்போ வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், அது வந்து ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா கடுகு வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து உருட்டு உளுந்து வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக வந்து வெந்தயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து ரொம்ப வந்து சேர்க்காதீங்க. வெந்தயம் வந்து நல்லா வாசனை தரும். அதே நேரத்தில் ரொம்ப சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது வந்து நல்லா வந்து வதங்கி இந்த வாசனை எல்லாம் நல்லா வர ஆரம்பிக்கணும். வாசனை எல்லாம் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் இப்போ வந்து காஞ்ச மிளகா வந்து நாலு மிளகா வந்து சின்ன சின்னதாக வெட்டி வந்து சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து கருவேப்பிலையிலையும் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது கருவேப்பிலையில வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஒரு நாற்பது செகண்ட்லேருந்து ஒரு ஐம்பது செகண்டுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. கருவேப்பிலை வந்து உங்களுக்கு வந்து கலர் மாறிடவே கூடாது. ஒரு ஐம்பது செகண்டுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வதக்கி முடிச்சக்கப்புறமா நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலா வந்து என்ன சேர்க்கணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெருங்காய பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உப்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது மூணு தான் சேர்க்கணும், இதுக்கு மேலே எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. உப்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். நம்ம வந்து தேவைன்னா கடைசியாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நாற்பது செகண்ட்லேருந்து ஒரு ஐம்பது செகண்டுக்கு மட்டும் வதக்கி விடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க, இல்லைனா உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். நல்லா வதக்கி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து தோசை புளி வந்து ஊற வச்ச தோசை புளி வந்து நம்ம சேர்த்துடலாம். நான் தோசை புளி வந்து நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வடிகட்டி எடுத்தக்கப்புறமா இதை வந்து நான் கடாயில் வந்து சேர்த்துக்கிட போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம இந்த ரெசிபி ஃபுல்லாகவே ஓரளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் தான் செய்யணும். ஹை ஃப்ளேமுக்கு நமக்கு போவதுக்கு தேவையே கிடையாது. நீங்கள் வந்து புளி சேர்த்தக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு கப்புலேருந்து ஒன்னே கால் கப் வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்த்தா ரொம்ப வந்து தண்ணியாக மாறிடும். தண்ணி சேர்த்தக்கப்புறமா நம்ம காஞ்ச மிளகா திரும்பியும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா வந்து முழுசாக சேர்க்காம ரெண்டு காஞ்ச மிளகா வந்து மிக்சர் ஜாரில் நல்லா அரைச்சி அதுக்கப்புறமா அந்த குழம்புல வந்து நான் சேர்க்குறேன். காஞ்ச மிளகா சேர்த்தக்கப்புறமா திரும்பியும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா சேர்க்கறனால அந்த புளிப்போட அந்த காரம் இருக்கிறனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க கொதிக்க தான் உங்களுக்கு நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். ஒரு ஆறு நிமிஷம் கழித்து திரும்பியும் கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இந்த pulithanni வந்து ரெடி ஆயிரும். இப்போ வாசனையும் நல்லா வர ஆரம்பிச்சிரும். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு இந்த தோசை புளியில் வந்து புளிப்பு வந்து கரெக்டாக இருக்கா, அதே நேரத்தில் உப்பு வந்து கரெக்டாக இருக்கா, காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அந்த உப்பு காரம் எல்லாம் பார்த்ததில் வந்து எனக்கு வந்து எல்லாமே ரொம்பவே கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரெண்டு காஞ்ச மிளகா நான் சேர்த்த இடத்துல நீங்கள் வந்து மூணு காஞ்ச மிளகா வந்து நீங்கள் மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கலாம். ஆனால் காரம் வந்து ரெண்டே போதும், இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் உப்பு உரப்பு பார்த்ததில் செக் பண்ணி பார்த்ததில் ரொம்பவே கரெக்டாக இருந்து நான் முதலே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம கொதிக்க விட்டாலே நம்மளுக்கு ரொம்ப வாசனையாகவும் ரொம்பவே சூப்பராகவும் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இவ்வளோ தான் இந்த ரெசிபி, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு இந்த pulithanni வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்து டக்குன்னு ஏதாவது குழம்பு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். இந்த ரெசிபியை மறக்காமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் காய்கறி எதுவுமே சேர்க்க தேவையில்ல, மசாலா பெருசாக சேர்க்கவே தேவையில்ல. அதனால் உங்களுக்கு செய்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நன்றி.